kamalhassan படம் அப்படின்னாலே அது எப்போவுமே படம் வரும்போது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விட்டுரும். அதோடு மட்டும் இல்லாமல் மணிரத்னம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய டைரக்டர் கூட சேர்ந்து ஒரு படத்தை கமல் பண்ணுறாரு அப்படின்னா அதுக்கான ஹைப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி தான் தெரியணுங்கிற கட்டாயம் இல்லை. காரணம், இந்த ரெண்டு பேரும் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால் நாயகன் அப்படிங்கிற ஒரு செம்ம சூப்பர் டூப்பர் மெகா ஹிட் படம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இன்னைய வரைக்கும் அந்த படம் வந்து kamalhassanஉடைய கரியர்லேயும் சரி மணிரத்னத்தோட கரியர்லேயும் சரி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படமாக பார்க்கப்படுகிறது. காரணம், அந்த படத்தை மணிரத்னம் இயக்கிய விதம், அந்த படத்தில் வர்ற ஒவ்வொரு சீனும் சும்மா நெஞ்சில் ஆணி அடித்த மாதிரி இன்னைக்கு கேட்டாலும் டக்கு டக்கு டக்குன்னு சொல்கிற மாதிரி தான் அமைஞ்சிருந்தது. அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான நாயகனை கொடுத்த அதே காம்பினேஷனில் இருந்த மணிரத்னம் அண்ட் kamalhassan முப்பத்தேழு வருஷம் கழித்து thug life அப்படிங்கிற ஒரு படத்தில் சேர்ந்துருக்கிறாங்க. thug life இந்த படம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வித்தியாசம் ஏதோ ஒன்று நமக்கு காட்ட போகிறாங்க. மணிரத்னம் kamalhassan ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறதுனால படம் பிரம்மாண்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தாங்க ரசிகர்கள். ஆனால் படம் வெளியில் வந்ததுக்கு அப்புறம் தான் நாயகன் படத்துக்கும் thug life படத்துக்கும் ரொம்ப பெரிய ஒரு தொடர்பு இல்லை, அந்த லெவலுக்கு இந்த படம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி மணிரத்னத்துடைய டைரக்ஷன் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ரிவ்யூஸ் வந்து நிறைய பரவிக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, ரெண்டு படத்துலையுமே கேங்ஸ்டர் சப்ஜெக்ட் தான். ஆனால் அந்த படத்தில் இருந்த கேங்ஸ்டர் வேறு, இந்த படத்தில் இருக்கிற கேங்ஸ்டர் வேறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது படம் ரைட்டு ஒரு மாதிரி இருக்குது, கலெக்ஷன் பார்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்னு நினச்சா ஒரு வருத்தமான செய்திங்கிற மாதிரி தான் இப்போ வெளியில் வந்துக்கிட்டு இருக்கிற அந்த தகவல்லாம். அதெல்லாம் பார்க்கும்போது இந்தியன் டூ kamalhassanஉடைய கரியர்லேயே ரொம்ப சொதப்பலான படம் அப்படின்னு பார்த்தா இந்தியன் டூவை சொல்லலாம். அப்படி ஒரு ரொம்ப மோசமான ஒரு வசூல் அள்ளி கொடுத்த இந்தியன் டூ படத்தை விட thug life படம் வந்து இன்னும் அந்த கலெக்ஷனில் எகிரல ஃபர்ஸ்ட் டே வசூல்ல அப்படிங்கிற ஒரு கவலைக்குரிய செய்தி தான் இப்போ ஒன்று பரவிக்கிட்டு இருக்குது நம்ம thug life படத்துடைய கலெக்ஷன் பார்ட்டை பொறுத்த வரைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் சூர்யா நடித்து ரொம்ப பெரிய ஹிட்டாக வரும்னு நினச்ச அந்த ரெட்ரோ படத்தோட கலெக்ஷனை கூட தாண்டதுக்கு kamalhassanஉடைய thug life படம் முக்கு முக்குன்னு முக்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியும் கேட்கும்போது என்ன ஆச்சு இந்த படத்துக்கு அப்படின்னு நினைக்கலாம். காரணம், இதில் trisha, சிம்பு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக்கில் அந்த சின்மயி பாடின அந்த பாட்டு வந்து நிறைய நம்ம அதை ரிப்பீட்டாக கேட்க வச்சாலும் படத்தை ஒரு தடவையாவது பார்க்கணும்ல அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனை கிரியேட் பண்ணணும்னா அதில் ஏதாவது சப்ஜெக்ட் இருக்கணும், ஏதாவது எசன்ஸ் இருக்கணும். ஆனால் இந்த thug life படத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே பெருசாக இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து வந்து இந்த படத்தை பற்றின ஹைப்பை வந்து அப்படியே குறைச்சி விட்டுடுச்சு ஒரே நாளில். ஆனால் இதெல்லாம் தாண்டி தியேட்டரில் போய் நம்ம உட்காந்து படத்தை பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா ரிவ்யூவில் சொன்ன மாதிரி தான் வந்து படத்துடைய சப்ஸ்டன்ஸும் இருக்குதோ அப்படின்னு நினைக்க வச்சுட்டாங்க. ஏன்னா ரிவ்யூவை மட்டும் பார்த்துக்கிட்டு நம்ம படத்தை வந்து தவறாக எடை போட்டுறக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போனால் ஆஹா ஒரு பக்கம் அதையும் பற்றி சிந்திக்கணுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணி விட்டுட்டாரு மணிரத்னம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படத்தில் பெருசாக லாஜிக் எதுவும் ஒட்டலை. kamalhassan, Mani Ratnam, Simbu, trisha ஒரு மெகா கூட்டணியாக இருக்கும் அப்படின்னு நினச்சா இப்படி புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப டென்ஷன் ஆகி வெளியில் வர்ற மாதிரி தான், ஒரு அதிருப்தியோடு வெளியில் வர்ற மாதிரி தான் இந்த thug life படத்தை பற்றின விமர்சனங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் அந்த படத்தோடைய வசூலும் வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்குது. சனி ஞாயிறு இந்த வீக்கெண்டு வேறு வருது பார்த்தீங்களா, இதனால் இந்த படத்தோட கலெக்ஷன் வந்து நல்லா எகுறும் அப்படின்னு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருந்தாலும் இப்போ போய்கிட்டு இருக்கிற ஸ்பீடை பார்க்கும்போது நீங்கள் நினச்செல்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லுற மாதிரியான ஒரு ட்ரெண்டு இருக்கிறதாகத்தான் இப்போ தெரியுது. இந்த thug life படத்தை பற்றின அப்டேட்ஸை நம்ம உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த படத்துடைய கலெக்ஷன் எப்படி இருக்குது, டே பை டேயில் அனாலிசிஸாக போட்டு என்ன வசூல் வாங்கிட்டு இருக்குது அந்த படம் அப்படிங்கிறத உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுக்கறதுக்கு நாம் ரெடியாக இருக்கோம். ஸோ நம்ம சேனலை தொடர்ச்சியாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம பேஜஸை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள்.